ரசிகர்கள் எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த பிக் பாஸ் எயிட் வந்து பயங்கரமாக ஒரு அலப்பறையோட ஸ்டார்ட் ஆயிருக்கு. நிறைய பேருக்கு நிறைய விதமான எதிர்பார்ப்புகள் இருந்திருக்கும், நிறையா கேள்விகள் இருந்திருக்கும். ஸோ கமலஹாசன் சார் இடத்த வந்து விஜய் சேதுபதி அவர்கள் வந்து எப்படி ஃபில் பண்ண போகிறாரு, எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இதை எடுத்துகிட்டு போக போகிறாரு. ஸோ எல்லாருக்குமே தெரியும் விஜய் சேதுபதி வந்து நேச்சுரலாக தான் இருப்பார். அவருக்கு என்ன தோணுதோ அதை வந்து ஓப்பனாக பேசிடுவார் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே வந்து தெரியும். அதை வந்து மக்கள் அக்செப்ட் அக்செப்ட் பண்ணி அதை வந்து மக்கள் அக்செப்ட் பண்ணிப்பாங்களா பண்ணிக்க மாட்டாங்களா, இந்த மாதிரி நிறையா கேள்விகள் வந்து இருந்திருக்கும். அது எல்லாத்துக்குமே வந்து டே ஒன்லேயே வந்து பதில் கிடச்சிருச்சு. ஸோ நான் கூட என்ன நினச்சிருந்தேன் அப்படின்னா, விஜய் சேதுபதி சாரை வந்து மக்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறது கொஞ்சம் டைம் எடுக்கும், கொஞ்சம் அடாப்ட் அடாப்ட் பண்ணிக்கணும் மக்கள் வந்து அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். ஆனால் அதெல்லாம் இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு எபிசோட்லேயே வந்து போட்டு தாக்கிட்டார். என்ன சொல்றது, இது வந்து பிக் பாஸில் ஒரு தக் பாஸ் அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு நிறைய முரட்டு சம்பவங்கள்லாம் நடந்தது. ஸோ லாஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம கெஸ் பண்ணியிருப்போம் யார் யாரெல்லாம் பிக் பாஸ் கண்டஸ்டண்ட்டாக வர போகிறாங்க அப்படின்னு சொல்லி. அதில் உள்ள எல்லாருமே வந்து அப்படியே வந்திருந்தாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம வந்து சொல்லியிருந்தோம் இர்ஃபான்ஸ் வியூ அவரும் வந்து டிடிஎஃப் வாசனும் கலந்துப்பாங்க, வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஆனால் அது வந்து நடக்கலை. மேபி இந்த எலிமினேஷன் அதெல்லாம் நடந்ததுக்கப்புறம் வந்து வைல்ட் கார்டு அந்த மாதிரி எதுவும் உள்ளே எடுத்துகிட்டு வருவாங்களா அப்படின்ற மாதிரி தெரியல. அப்படி நடந்தாலும் வந்து நல்லா தான் இருக்கும். நாம் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். பிக் பாஸ் சீசன் எயிட்டோட டே ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறாங்க. என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்தது அப்படின்ற எல்லாத்தையுமே வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம இதுக்கு முன்னாடி கமல் சார் இருந்த வரைக்கும் பார்த்த பிக் பாஸ்லாம் வந்து ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக இருக்கும், டீசெண்டாக பேசுவாங்க, ஃபன் எலமெண்ட் அந்த மாதிரி எதுவுமே வந்து இருக்காது. ஸோ இந்த சீசன் வந்து டே ஒன்று டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. முழுக்க முழுக்க ஒரு ஃபன் அண்ட் ட்ரால்ஸ் அந்த மாதிரி தான் வந்து இருந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ ஃபஸ்ட்டு உள்ளே வந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Libra productions Ravinder, Fatman Ravinder. இவர் தான் வந்து ஃபஸ்ட்டு உள்ளே வராரு. இவர்கிட்ட வந்து விஜய் சேதுபதி அவர்கள் கேட்ட கேள்வி வந்து எனக்கு இதுலேயே வந்து நான் டிசைட் பண்ணிட்டேன், ஓகே இது வந்து இந்த சீசன் வந்து முழுக்க முழுக்க ஃப்ராங்காக இருக்க போது, பயங்கர ஃபன்னாக இருக்க போது. ஏன்னா இவர்கிட்ட என்ன கேட்டார்னா, இந்த இவர் ரவீந்தர் வந்து வெளியே இருந்த வரைக்கும் பிக் பாஸ் இது வரைக்கும் உள்ள எல்லா சீசனுமே வந்து ரிவ்யூ பண்ணிட்டு இருந்தார் யூடியூப்ல. ஸோ விஜய் சேதுபதி சார் அதை தான் கேட்டார், நீங்கள் வெளியே இருந்தீங்க, எதுக்கு உள்ளே வந்தீங்க, எல்லா சீசனுமே ரிவ்யூ பண்ணிட்டு இருந்தீங்க, நல்ல வருமானம் உங்களுக்கு கிடச்சிருக்கும், நீங்கள் இப்போ இதை உள்ளே வந்துட்டீங்கன்னா இதை யார் ரிவ்யூ பண்ணுவா, உங்களுக்கு வந்து வருமானம் போயிருமே அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு ரவீந்தர் வந்து நிறையா எக்ஸ்ப்ளனேஷன்லாம் வந்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ரவீந்தர் உள்ளே போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயம் சொல்லியிருந்தார், நான் இந்த பிக் பாஸில் வந்து வெயிட் லாஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா எங்கள் அம்மா வந்து கண்டஸ்டன்ட் எல்லாருக்கும் வந்து பத்து பவுண்டில் செயின் போடுவாங்க அப்படின்னு ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தாரு. ரெண்டாவது கண்டஸ்டண்ட்டாக யார் வந்தாங்க பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் வந்து ஷாக்கிங்காக தான் இருக்கும், Saachana அப்படின்னு சொல்லி. எல்லாருமே வந்து மகாராஜா படம் பார்த்துருப்பீங்க. நம்ம விஜய் சேதி அவர்களுக்கு டாட்டராக ஒரு பொண்ணு நடிச்சிருப்பாங்கல்ல, அவங்க தான் வந்து செகண்ட் என்ட்ரி. அவங்க உள்ளே வந்தோடனே விஜய் சேதுபதி சார் கேட்ட கேள்வி என்னென்னா, நீ யாரை கேட்டு உள்ளே வந்த அப்படின்னு சொல்லி தான் வந்து கேட்டார். ஸோ அதுக்கப்புறம் என்ன சொன்னார் அப்படின்னா, நீ வந்து என்னை அப்பான்னு கூப்பிடலாம், இல்லை சார்னு கூப்பிடலாம், அதுக்கெலாம் உனக்கு ஃபுல் ரைட்ஸ் இருக்குது, நீ என்னை இப்படி தான் கூப்பிடணும் அப்படி சொல்லலாம் வந்து எதுவுமே கிடையாது, உனக்கு என்ன தோணுதோ அதை கூப்பிடலாம். ஆனால் அதுக்காக தப்பு பண்ணிவிட்டு மோசமான முறையில் கேம் ஆடிட்டு நீ என்னை வந்து அப்பான்னு கூப்பிட்டு நான் ஐஸ் வைக்கலாம் நினைக்காத, அது நடக்காது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஓப்பனாக சொல்கிறாரு. ஏன்னா இதுதான் வந்து இந்த சீசன் எல்லாமே நடந்திருக்கும். இவங்க எல்லா விஷயமும் பண்ணுவாங்க, எல்லாமே பண்ணிட்டு சாட்டர்டே சண்டே வந்து கமல் சாருக்கு ஐஸ் வச்சு எப்படியோ தப்பிச்சு ஓடிடுவாங்க. அதெல்லாம் வந்து இந்த சீசனில் நடக்காது, நம்ம கிட்ட வேலைக்காகாது அப்படின்னு சொல்லி விஜேஎஸ் வந்து ரொம்ப கிளியர் கட்டாக வந்து சொல்லிட்டாரு. இதில் சோகமான ஒரு விஷயம் இருக்குது இந்த பொண்ணை பற்றி, அதை வந்து நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். ஸோ மூணாவது கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தர்ஷா குப்தா. ஸோ இவங்க எல்லாருக்கும் தெரியும், சிடபிள்யூசி வந்தாங்க, அதுக்கப்புறம் வந்து நிறையா படங்களில் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்க அப்படின்னா டூ மில்லியன் ஃபாலோவர்ஸ் வந்து இருக்காங்க. விஜேஎஸ் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, ஆல்ரெடி நீங்கள் செலிபிரிட்டி தானே, எதுக்கு இங்கே வந்தீங்க அப்படின்ற மாதிரி நிறையா கொஸ்டின்ஸ்லாம் வந்து கேட்டாங்க. உங்கள் எக்ஸ்பிரஷன்ஸ் வந்து க்யூட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி விஜேஎஸ் வந்து சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் நாலாவதாக வந்து ஆக்டர் சத்யா அவர் வந்து உள்ளே வந்தார். இவர் உள்ளே வந்தோடனே விஜேஎஸ் வந்து கேட்டார், நம்ம ரெண்டு பேரும் பிளேசர் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாமா, உங்கள் பிளேசர் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பாஸ் ஒரு ஒரு எம்ப்ளாயி அந்த மாதிரி இல்லாமல் முழுக்க முழுக்க ஒரு ஃபன்னாகவே போயிட்டு இருந்தது. அடுத்து அஞ்சாவது பார்த்தீங்க அப்படின்னா விஜய் தீபக் வந்தார். ஸோ விஜய் விஜேஎஸ் என்ன சொன்னார் அப்படின்னா, நான் வந்து தீபக்கோட பிக் ஃபேன் அப்படின்னு சொன்னார். ஸோ அவருக்கு அதுக்கு வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது மக்கள் மத்தியில். ஆறாவதாக வந்து ஆர்ஜே ஆனந்தி. ஆர்ஜே ஆனந்தி பற்றி எல்லாருக்குமே தெரியும். அவங்க வந்து யூடியூபர், நல்லா வந்து தமிழ் பேசுவாங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து நல்ல ஒரு கெஸ்டர் வந்து விஜேஎஸ் வந்து கொடுத்தாரு. ஸோ அடுத்தது ஏழாவதாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம Vijay T V Sunitha, Cooku with Comali Sunitha வந்தாங்க. ஸோ ஆஸ் யூஷுவல் நம்ம லாஸ்ட் வீடியோலேயே வந்து நான் சொன்னேன், சுனிதா வந்து அந்த எக்ஸ்போஷர் வந்து எப்படி இருக்குன்னு நான் பார்க்கணும், அவங்களோட உண்மை முகம் வந்து என்னென்னு பார்க்குறதுக்கு நான் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் ரியலி. ஸோ இதில் வந்து அவங்க விஜேஎஸ்க்கு வந்து ஒரு சாங் ஒன்று பாடினாங்க. ஆஸ் யூஷுவல் அவங்க ஒரு தப்பாக பாடு தமிழ் ப்ரொனவுன்ஸ் பண்ணி பாடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் வந்து நடந்தது. என்னோட கேள்வி என்னென்னா, எனக்கு மட்டும்தான் இது தோணுச்சா அப்படின்னு தெரியல. பிரியங்காவுக்கு சப்போர்ட் பண்ணி மணிமேகலை ப்ளேம் பண்ணி பேசும்போது மட்டும் இவங்க பேசின தமிழில் எந்த ஒரு மிஸ்டேக்குமே இல்லை. ஆனால் இவங்க கண்டென்ட்டுன்னு நினச்சி வேணுக்குன்னே வந்து அதை தமிழ் வந்து தப்பாக you misuse பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருந்தது. ஸோ நீங்கள் யாராவது அப்படி நினச்சிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் பண்ணுங்கள். அடுத்தது எட்டாவதாக இவரை வந்து நம்ம சொல்லலை, இவர் வருவார் அப்படின்னு சொல்லி சொல்லலை. கானா ஜெஃப்ரின்னு சொல்லி ஒருத்தர் வந்திருந்தார். ஸோ இந்த இடத்துக்கு இவர் இவர் வந்து மிகப்பெரிய வாய்ப்பு, இவருக்கு கிடைச்சிருக்கிற மிகப்பெரிய வாய்ப்பு அவரை வெளிப்படுத்திக்கிறதுக்காக. அடுத்தது முக்கியமான ஆள் ஒன்பதாவது வந்து யார் வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தலைவன் கவுண்டம்பாளையம் ரஞ்சித் அவர்கள் வந்து வந்திருந்தார். இதில் தான் ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. என்ன அப்படின்னா, ரஞ்சித் ப்ரோ கூட உங்கள் ரஞ்சித் சார் கூட உங்கள் உங்கள் கூட யாராவது வந்திருக்காங்களா அப்படின்னு கேட்கும்போது என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ விஜேஎஸ் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சார் வணக்கம் சார் அப்படின்னு சொன்னார். உடனே அவர் வந்து சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி விஜேஎஸ் பார்த்துக்கிட்டார். சாப்பிட்டேன் சார் அப்படின்னு சொல்லி விஜேஎஸ் சொன்னார். உடனே எங்கள் ஊரில் இது வழக்கம், நாங்கள் இதை தான் கேட்போம் அப்படின்னு சொல்லி ரஞ்சித் அவரோட ஃப்ரெண்டு சொன்னார். அப்போ விஜய் சொன்னார், சார் உங்கள் ஊரில் மட்டும் இல்லை, எல்லா ஊர்லேயும் இதுதான் வழக்கம், எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் ஊர் எடுத்துகிட்டு வராதிங்க, எல்லா ஊர்லேயும் நீங்கள் போனீங்க அப்படின்னா நல்லா இருக்கீங்களா சாப்பிட்டீங்களா அப்படின்றது வந்து காமனாக கேட்பாங்க. அது உங்கள் ஊர் எங்கள் ஊர்லாம் பிரித்து பேசாதீங்க, எங்கள் ஊரில் வந்து உள்ளே வந்தவங்களை வெளியே போங்க சாப்பிடாம போங்க அப்படின்லாம் யாரும் விரட்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பயங்கர ஒரு தக் லைஃப் பண்ணார்.
அந்த செட்டே வந்து பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ஸோ பத்தாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பேர் அவரோட எதிர்பார்த்துட்டு இருந்த Vijay T V serial actress Pavithra அவங்க வந்து வந்தாங்க. ஒரு ஒரு பாட்டோடே வந்தாங்க. அதே நானும் ரவுடி தான் படத்துலேருந்து ஒரு பாட்டு படிச்சுட்டே வந்தாங்க. அவங்களுக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்தது. பதினொன்றாவது பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா நஞ்சுண்டன் அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க வந்தாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு சின்ன பிரச்சனை, இவங்களோட வாய்ஸில் இவங்களோட வாய்ஸ் வந்து கொஞ்சம் போல்டாக இருக்கும், லைக் மேல் வாய்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ அதை வச்சு இவங்க வந்தாங்க. ஸோ விஜேஸ் வந்து அதை வந்து இவங்களுக்கு பாசிட்டிவாக சொல்லி உங்கள் வாய்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி மோட்டிவேஷ்னலாக பேசினார். ஆனால் இவங்க வந்து ஹவுஸ்குள்ளே போனதுக்கப்புறம் நிறையா பேர் வந்து பெண்களே வந்து இவங்களை ட்ரால் பண்ணதை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. டே ஒன் இன்றைக்கி எபிசோடில் நீங்கள் வந்து அதை பார்த்துருப்பீங்க. ஸோ நீ பெண்மையாக பேசி கேட்டு உன்னால் அது முடியுமா அப்படின்ற மாதிரி நிறையா விஷயங்கள்லாம் கேட்டிருந்தாங்க. அது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப தப்பு. இந்த மாதிரிலாம் வந்து இன்னொருத்தர்கிட்ட இது வந்து ஒரு குறையே கிடையாது. அது அவங்க ஒரு மைனஸாக ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா அதை வந்து ஹைலைட் பண்ணாமல் இருக்கணும். ஸோ விஜேஸ் வந்து அதை ப்ரைஸ் பண்ணி பேசினார். ஆனால் கண்டஸ்டன்ஸ் யாருமே வந்து அதை ஃபாலோ பண்ணலை. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவதாக உள்ளே வந்தவர் தான் நம்ம Bharathi Kannamma serial famous Arun Prasad. Vijays வந்து என்ன சொன்னார்னா, இவர் ரொம்ப ஓவர் ஆக்டிங் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி சும்மா ஃபன்னாக ஒரு விஷயம் வந்து சொன்னார். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா பதிமூணாவதாக உள்ளே வந்தது யாருன்னா தர்ஷிகா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்தாங்க. ஸோ இவங்க வந்து ஒரு ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸோட கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது, நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது உங்களுக்குமே. ஸோ பதினாலாவது வந்தது தான் நம்ம விஜே விஷால். சிடபிள்யூசியில் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, விஜய் டிவி சீரியல்ஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ பாக்யலட்சுமி சீரியலையும் அவரை பார்த்துருப்பீங்க. ஸோ இவர் வந்து இவர் நான் என்ன சொன்னார்னா, நான் இது வரைக்கும் விஜய் சேதுபதி சாரை வந்து ஒரு நாலஞ்சு தடவை பார்த்துருக்கேன். எல்லா தடவையும் அவர் எனக்கு கிஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த தடவையும் எனக்கு கிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் விஜய்ஸ் கிட்ட எல்லாரும் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்களோ அதை வாங்கிட்டு இவரும் போயிட்டார் உள்ள. ஸோ பதினஞ்சாவது தான் வந்தாங்க அன்ஷிதா. ஸோ இவங்களுக்கு தெரியும் சிடபிள்யூசியில் வந்து கோமாளியாக வந்திருந்தாங்க. ஸோ இவங்க வந்து ஒரு கோமாளியாக இருந்தாலும் இவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு அக்ரெஷனை வந்து நம்ம அப்பப்போ பார்க்க முடியும், சிடபிள்யூசிலேயே வந்து பார்க்க முடியும். அதோட எக்ஸ்ட்ரீம் லெவல் என்ன அப்படின்றத வந்து கண்டிப்பாக நம்மளால் இந்த பிக் பாஸில் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பதினாறாவதாக உள்ளே வந்தது வந்து ஆர்னோவ் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் உள்ளே வந்தார். ஸோ இவருக்கும் வந்து நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்தது மக்கள் மத்தியில். ஸோ இப்படி எல்லாருமே வந்து உள்ளே வந்துட்டாங்க. ஸோ மெயினாக இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ஸோ இது வந்து ஒரு boys versus girls, men versus women அப்படி தான் வந்து இருக்க போகுது. ஏன்னா வந்ததுமே வந்து மென் விமனை வந்து தனித்தனியாக பிரித்து வச்சிட்டாங்க. இந்த கோட்டை தாண்டி இவங்க வரக்கூடாது, அந்த கோட்டை தாண்டி அவங்க போகக்கூடாது அப்படின்ற மாதிரி. ஸோ கண்டிப்பாக இந்த சீசனில் இருக்கக்கூடிய டாஸ்க் எல்லாமே வந்து ஃபயரியாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த சீசனில் ஒரு முக்கியமான விஷயம்னா அந்த Saachana மகாராஜா படத்தில் விஜய் சேதுபதி சாருக்கு டாக்டராக நடிச்சிருப்பாங்க, அவங்கள பற்றி சொல்லும்போது சொல்லல. இதில் ஒரு சோகமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த சீசனில் வந்து டே ஒன்னுலேயே வந்து எலிமினேஷன் வந்து வச்சுருக்காங்க. ஸோ டே ஒன்னில் யார் அதிகமாக நாமினேட் பண்ணப்படுறாங்களோ அவங்க வந்து உடனே எலிமினேட் ஆகணும். அவங்களுக்கு வந்து ஓட்டிங் வச்சு சேவ் பண்ணுற அந்த மாதிரி ஆப்ஷன்லாம் வந்து கிடையாது. அவங்க வந்து உடனே எலிமினேட் ஆகணும் அப்படின்றது தான் சோகமான விஷயம். இதில் வந்து அந்த சாச்சனான்ற பொண்ணு வந்து எலிமினேட் ஆகிட்டாங்க அப்படின்றத இன்றைக்குரிய ப்ரோமோவில் வந்து போட்டிருந்தாங்க. நீங்கள் எல்லோரும் இன்றைக்கி எபிசோடில் வந்து அதை பார்க்கலாம். ஒரு மோசமான ஒரு அனுபவமாக தான் இருந்திருக்கும் அந்த பொண்ணுக்கு. ஏன்னா ஒரு அவங்களோட அவங்களோட திறமையை இன்னும் வெளிக்காட்டணும் அப்படின்னு சொல்லி உள்ளே வந்த ஒரு இடத்துல வந்து ஒரே நாளில் வெளியே போகிறதுங்கிறது ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயந்தான். விஜய் வந்து நல்லா அட்வைஸும் பண்ணியிருந்தார், உங்கள் கேம் ஆடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அந்த பொண்ணு இதை எவ்வளோ எப்படி எடுத்துப்பாங்க அப்படின்றது வந்து தெரியல. இந்த கண்டஸ்டன்ஸ்லாம் பார்க்கும்போது இவங்க எங்கே கண்டென்ட் கொடுக்க போகிறாங்க, ஒரு மாதிரி சைலண்ட்டாக இருக்குமே, சண்டைலாம் போட மாட்டாங்க அப்படின்னு நினச்சோம். ஆனால் பயங்கர சண்டை வரும். எந்த சீசன்லேயும் இல்லாத அளவுக்கு சில தரமான நிறைய சண்டைகள்லாம் காத்திருக்கு அப்படின்றது மட்டும் தெளிவாக தெரியுது. நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த ஃபஸ்ட் டே எவிக்ஷன் வந்து என்னால் இது வரைக்கும் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. ஏன்னா ஒருத்தங்க உள்ளே வராங்க, அவங்களோட திறமையை வந்து அவங்க காட்டவே இல்லை. என்னோடய பாசிட்டிவ் என்ன, என்னோடய நெகட்டிவ் என்னன்னு எதுவுமே தெரியாமல் எப்படி அவங்கள நாமினேஷன் பண்ணி அவங்கள வெளியே அனுப்புறது கரெக்டாக இருக்குமான்னு தெரியல.
இது வந்து நான் அந்த பிக் பாஸ் சீசன் வந்து டெய்லி என்ன நடக்கு சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் வந்து பேசி ஒரு வீடியோ பண்ணலாமான்னு இருக்கேன். ஸோ உங்களோட ஒப்பீனியனை வந்து மறக்காமல் நீங்கள் சொல்லுங்கள். பிக் பாஸ் டே ஒன்னை பற்றி உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள், பிடிக்காத விஷயங்கள் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். பை.